Good morning viewers. இந்த வீடியோவில் TET paper two previous year கொஸ்டினில் உள்ள ஒரு மேக்ஸ் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கோண வடிவ நிலத்தின் பக்கங்களின் விகிதம் மூணு is to அஞ்சு is to ஏழு, அதன் சுற்றளவு முந்நூறு மீட்டர் எனில் பரப்பளவு காண்க. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் மற்றும் உயரம் கொடுக்கப்பட்டால் அதை பயன்படுத்தி முக்கோணத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க நம்ம half into base into height, அதாவது ஆஃப் பிஹெச் அப்படிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்துவோம். ஆனால் இந்த கணக்கை பொறுத்தளவுக்கும் அடிப்பக்கம் உயரம் கொடுக்கல, ஆனால் பக்க அளவுகள் கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கோணத்தின் பக்கங்களாக ஏ, பி மற்றும் சி கொடுக்கப்பட்டால் அதை பயன்படுத்தி முக்கோணத்தின் பரப்பளவை கண்டுபிடிக்க square root of S into S minus A S minus B into S minus C அப்படிங்கிற ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தலாம். இங்கே எஸ் என்பது A plus B plus C by டூக்கு சமம். கொடுக்கப்பட்ட கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா முக்கோணங்களின் பக்கங்களின் வீதம் மூணு is to அஞ்சு is to ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. வழக்கமாக முக்கோணங்களின் பக்கங்களை நாம் ஏபிசி அப்படின்னு தான் எடுப்போம். அப்போ இதுலேருந்து எப்படி எழுதிக்கலாம்னா A is to B is to C equal to மூணு is to அஞ்சு is to ஏழு இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு மூணு கே, பி ஈக்குவல் டு அஞ்சு கே, சி ஈக்குவல் டு ஏழு கே இந்த மாதிரி எழுதிக்கலாம். முக்கோணத்தை சுற்றளவு முந்நூறு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. முக்கோணத்தின் சுற்றளவு என்பது அதன் மூன்று பக்கங்களின் கூடுதல் என்பதால் A plus B plus C equal to முந்நூறு அப்படின்னு எழுதிக்கலாம். இதில் ஏக்கு பதிலாக மூணு கே, பிக்கு பதிலாக அஞ்சு கே, சிக்கு பதிலாக ஏழு கே அப்படின்னு பயன்படுத்தும் போது மூணு கே ப்ளஸ் அஞ்சு கே ப்ளஸ் ஏழு கே ஈக்குவல் டு முந்நூறுன்னு கிடைக்கும். மூணு கே அஞ்சு கே ஏழு கே இந்த மூணையும் கூட்டும் போது நமக்கு பதினஞ்சு கே கிடைக்கும். அதாவது பதினஞ்சு கே ஈக்குவல் டு முந்நூறுன்னு கிடைக்கும். இந்த ஸ்டெப்ல இருந்து நம்ம கேயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதனால கே ஈக்குவல் டு முந்நூறு பை பதினஞ்சுன்னு எழுதிக்கலாம். முந்நூறு பதினஞ்சால வகுத்தா இருபது கிடைக்கும். அப்போ கேயோட மதிப்பு இருபதுன்னு கிடைக்கும். ஏ ஈக்குவல் டு மூணு கே அப்படிங்கிறதுனால ஏ ஈக்குவல் டு மூணு இன்ட்டு இருபது, பி ஈக்குவல் டு அஞ்சு கேங்கிறதுனால பி ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு இருபது, சி ஈக்குவல் டு ஏழு கேங்கிறதுனால சி ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு இருபது இந்த மாதிரி எழுதிக்கலாமா? இதிலிருந்து ஏ ஈக்குவல் டு மூணு இன்ட்டு இருபது அறுபது, பி ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு இருபது நூறு, சி ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு இருபது நூற்றி நாற்பது இந்த மாதிரி கிடைக்கும். இதுக்கப்புறம் நாம் எஸ்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். S equal to A plus B plus C by two. A plus B plus C equal to முந்நூறுங்கிறதுனால முந்நூறு பை ரெண்டு நூற்றம்பது. இதுலேருந்து எஸ்ஸோட மதிப்பு நூற்றம்பதுன்னு கிடைக்கி.
இதுக்கப்புறம் நம்ம முக்கோணத்தோட பரப்பு கண்டுபிடிக்க square root of S into S minus A into S minus B into S minus C அப்படிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்த போகிறோம். இந்த ஃபார்முலாவில் எஸ்ஸுக்கு பதிலாக நூற்றம்பது, ஏக்கு பதிலாக அறுபது, பிக்கு பதிலாக நூறு, சிக்கு பதிலாக நூற்றி நாற்பது அப்படின்னு பயன்படுத்துகிறோம். இந்த ஸ்டெப்பில் நூற்றம்பதுலேருந்து அறுபதை கழிக்கும் போது தொண்ணூறு கிடைக்கும். நூற்றம்பதுலேருந்து நூறை கழிக்கும் போது ஐம்பது கிடைக்கும். நூற்றம்பதுலேருந்து நூற்றி நாற்பதை கழிக்கும் போது பத்து கிடைக்கும். இதுக்கப்புறம் நூற்றம்பது காரணிப்படுத்தும் போது மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பத்து கிடைக்கும். தொண்ணூறு காரணிப்படுத்தும் போது மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு பத்து கிடைக்கும். ஐம்பதை காரணிப்படுத்தும் போது அஞ்சு இன்ட்டு பத்துன்னு கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் மூணையும் மூணையும் பெருக்குனா ஒம்போதும், அஞ்சு அஞ்சையும் பெருக்குனா இருபத்தஞ்சும், பத்தையும் பத்தையும் பெருக்கும் போது நூறும் கிடைக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா square root of A B equal to square root of A into square root of B இந்த ஐடியாவை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ஐடியாவை பயன்படுத்தி இந்த ஸ்டெப்பில் உள்ள ஸ்கொயர் ரூட்டை நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு காரணிக்கும் பிரிச்சுக்கலாம். அப்படி பிரிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் மூணு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒம்பது, ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தஞ்சி, ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூறு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூறு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒம்போதின் மதிப்பு மூணு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தஞ்சின் மதிப்பு ஐந்து, ஸ்கொயர் ரூட் ஆஃப் நூறின் மதிப்பு பத்து. இதையெல்லாம் இங்கே பயன்படுத்திக்கிறோம். கடைசி இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூட் மூணுன்னு கிடைக்கும். அதாவது முக்கோணத்தின் பரப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூட் மூணு மீட்டர் ஸ்கொயர் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.